ஹானின்பா சாதனை படைத்த கானா வினோத், அதாவது டிசம்பர் பத்து இன்னைக்கான காலை நேர முடிவுபடி இந்த வாரம் நாமினேஷன் ஆன ஏழு போட்டியாளர்களும் எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றதான் டீட்டெயிலா வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிடித்த டாப் த்ரீ போட்டியாளர் யார் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, இந்த வாரம் நாமினேஷன் லிஸ்ட்ல இணைந்த அனைத்து போட்டியாளர்களுமே டாப் போட்டியாளர்கள் தான். இந்த ஒரு காரணத்தினால ஓட்டிங் எல்லாம் அதிகரிச்சுட்டே போகுது. அதன்படி இன்னைக்கான காலை நேர முடிவுபடி ஏழாவது இடத்துல ரம்யா ஜோ இருக்கிறாங்க. இவங்க பதினஞ்சாயிரத்து நானூத்தி எழுபத்தி ஐந்து ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஆறாவது இடத்துல எப்ஜே இருக்கிறாங்க. இவங்க பத்தொன்பதாயிரத்து அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஐந்தாவது இடத்துல வியானா இருக்கிறாங்க. இவங்க பத்தொன்பதாயிரத்து எட்நூத்தி ஒரு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. நான்காவது இடத்துல சாண்ட்ரா இருக்கிறாங்க. இவங்க முப்பத்தி ஒன்பதாயிரத்து எழுநூத்தி பதினோரு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. மூன்றாவது இடத்துல கமருதீன் இருக்கிறாங்க. இவங்க நாற்பத்தி நான்காயிரத்து நூத்தி ஐம்பத்தி நான்கு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இரண்டாவது இடத்துல சபரி இருக்கிறாங்க. இவங்க ஐம்பதாயிரத்து அறுநூத்தி எண்பது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. முதல் இடத்தில் கானா வினோத் இருக்கிறாங்க. இவங்க எண்பத்தி எட்டாயிரத்து முன்னூத்தி நாற்பத்தி இரண்டு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் முப்பத்தி ஒன்னு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் கிடைச்சிருக்குது. நேற்று முப்பது பர்சன்டேஜ்ல இருந்தது, தற்போது ஒரு பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா அதிகரிச்சிருக்குது. ஸோ அடுத்தடுத்து இந்த ஏழு போட்டியாளர்களும் எவ்வளவு ஓட்டு வாங்குறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த ஏழு போட்டியாளர்கள்ல நீங்க யாருக்கு ஓட் பண்ணிருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.